கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, நம்முடைய நினைவிற்கும் ஆண்டவருடைய நினைவுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. நம்முடைய நினைவை விட ஆண்டவருடைய நினைவு மிக மிக பெரியதாயிருக்கிறது. நாம் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களை விட அவர் நமக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் மிகவும் பெரியது. அது மாத்திரமல்ல, அவர் செயல்படுகிற விதமும் மிகவும் வித்தியாசமானது. அது நாம் நினைத்ததை போல இருக்காது, வித்தியாசமாயிருக்கும், ஆனால் அற்புதமாயிருக்கும். இன்றைக்கும் வேதத்திலிருந்து ஒரு நபரை காண்பித்து ஆண்டவருடைய நினைவுகள் எப்படி வித்தியாசமானது, அவர் எப்படி வித்தியாசமாய் செயல்பட்டார், நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் செயல்பட போதுமானவர் என்பதை எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். தேவ ஜனமே, அன்றைக்கு எலியாவை எடுத்துக் கொள்ளுங்கள். என் வாக்கின்படியே அன்று தேசத்தில் பனி மழை பெய்யாது என்று சொல்லிவிட்டு கேரித்தாச்சண்டையில் கொஞ்ச நாள் ஒளிந்திருக்கிறான். பின்பு ஆண்டவர் சொல்லுகிறார், சாரிபாத் ஊருக்கு போ, அங்கே நான் உன்னை பராமரிப்பேன் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, ஒருவேளை எலியா என்ன நினைத்து வந்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன் என்றால், ஆண்டவர் அங்கே ஒரு பெரிய வீட்டில் வைத்து எனக்கு தேவையானவை சந்திப்பார் என்று நினைத்து வந்திருப்பார். ஆனால் அவருடைய நினைவிற்கும் ஆண்டவருடைய நினைவிற்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். ஆண்டவர் அவரை போஷிக்க தெரிந்து கொண்ட ஒரு நபர் ஒரு விதவை, உணவுக்கே கஷ்டப்படுகிற ஒருவர். அந்த நபரிடத்தில் ஆண்டவர் எலியாவை அனுப்புகிறார். ஒருவேளை எலியா யோசித்திருக்க கூடும், ஆண்டவரே, இந்த சாரிபாத்தில் எத்தனையோ பேர்கள் இருக்கிறாரே, விதவையை கொண்டா என்னை போஷிக்க போகிறீர் என்று யோசித்திருக்க கூடும். சரி என்று அவன் அங்கு விதவையினிடத்தில் போகிறான். தண்ணீர் தான் முதலாவது கேட்கிறான். அவள் போய் எடுத்துக்கொண்டு வருவதற்குள்ளாய் அவன் கேட்கிற காரியம், எனக்கு ஒரு அடையை சுட்டு கொண்டு வா என்று. அவள் சொல்லுகிறார், என்னிடத்தில் இருப்பது ஒரு பிடி மாவுதான், அதில் நானும் என் மகனும் சாப்பிட்டு செத்து போகத்தான் விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதை கேட்ட எலியாவின் மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். ஆண்டவரே, இவளா என்னை போஷிக்க போகிறார், இவளை வைத்தா என்னை பராமரிக்க போகிறீர் என்று எண்ணங்கள் ஒருவேளை அவனுக்குள்ளாய் அலசடிப்பட்டிருக்கும். ஆனால் அவன் சொல்லுகிற வார்த்தை, முதலாவது நீ போய் எனக்காக அடையை சுட்டு கொண்டு வா என்று சொல்லுகிறான். ஆம் தேவ ஜனமே, அவன் எதிர்பார்த்தது வேறு, அவனுடைய நினைவு வேறு, ஆண்டவர் செயல்படுகிற விதம் வேறு. அதே போல இந்த விதவையை எடுத்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு பிடி மாவுதான் இருக்கிறது என்று சொல்லுகிறேன், ஆனாலும் அதில் அவருக்கு முதலாவது கொண்டு வா என்று சொல்லுகிறாரே என்று யோசித்திருப்பார். சாப்பிட்டு செத்து போக போகிறேன் என்று சொல்லியும் கூட அவருக்கு மனம் இறங்கவில்லையே என்று அவள் ஒருவேளை நினைத்திருக்க கூடும். ஆனால் நடந்தது என்ன? அவள் உற்சாகத்தோடு கொடுத்தாலோ இல்லையோ தெரியவில்லை. அவள் முதலாவது அடையை கொண்டு வந்து கொடுக்கிறார். நடந்தது என்ன தெரியுமா? அந்த பஞ்ச நாட்கள் முடியும் வரை அவளுடைய பானையில் இருந்த மா செலவழிந்து போகவில்லை, கலசத்தில் இருந்த எண்ணெய் குறைந்து போகவே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, இந்த விதவையின் எண்ணம் என்ன என்பதை வேதம் நமக்கு ஏற்கனவே தெளிவாய் சொல்லுகிறது. அதாவது சாப்பிட்டு செத்து போக போகிறோம், அவளுடைய நினைவு அதுதான். ஆனால் ஆண்டவர் ஒரு நபரை அனுப்பி இவளுக்கு நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், அதன் மூலம் நீ அநேக நாட்களுக்கு குறைவில்லாமல் இருப்பாய் என்று அந்த விதவை குறித்து அவர் வைத்திருந்த நினைவு எவ்வளவு பெரியது பாருங்கள். இதோ சாப்பிட்டு செத்து போக போகிறேன் என்று நினைத்த பெண்ணுக்கு அவள் மாத்திரம் அல்ல, அவளுடைய மகன் மாத்திரம் அல்ல, அவனுடைய வீட்டார் அநேக நாள் சாப்பிட்டார்களாம். அதாவது அநேக நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, எத்தனை நாட்கள் என்று குறிப்பிடவில்லை. ஆனால் அநேக நாள் சாப்பிட்டார்களாம். தேவ ஜனமே, சாப்பிட்டு செத்து போக போகிறேன் என்று அடுத்த நொடியில் முடிவை நினைத்திருந்த அவளுடைய நினைவிற்கும், இல்லை, நீ இவ்வளவு நாட்கள் இருப்பாய் என்று சொல்லி அவளுக்கு ஆகாரத்தை கொடுத்ததும் அல்லாமல் அந்த விதவையின் மகன் மரித்த போது எலியாவினால் மீண்டுமாய் உயிர் பெற்றுக் கொள்ளுகிறான். ஆம் தேவ ஜனமே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய நினைவுக்கும் அவருடைய நினைவுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஒருவேளை அன்றைக்கு அவள் நினைத்திருப்பாள், இருக்கிற ஒரு அடையும் இவருக்கு சுட்டுக் கொடுக்க வேண்டுமா, இருக்கிறதையும் நான் இழந்து போக வேண்டுமா என்று அவள் நினைத்திருக்க கூடும். ஆனால் ஆண்டவருடைய நினைவு மிக பெரியது. தேவ ஜனமே, உங்கள் நினைவுக்கும் ஆண்டவருடைய நினைவுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் எதிர்பார்ப்பது எதிர்பார்ப்பது போல நடக்காமல் சில இழப்புகளை சந்திக்கலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், சில இழப்புகளின் மூலமாகத்தான் ஆண்டவர் யார் என்பதை நிரூபிக்க முடியும். ஆண்டவருடைய நினைவுகளின் உன்னதம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற சின்ன இழப்புகளை பார்த்து சோர்ந்து போகாதிருங்கள். அந்த இழப்பு தான் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறது என்பதை நீங்கள் பார்க்கும்போது உணர்ந்து கொள்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.